ॐ श्री साईनाथाय नमः।
மேடையிலெல்லாம் பேசி பழக்கம் இல்லை. மைக்கை பிடிச்சா வார்த்தையே வராது. ஆனாலும் இந்த விழாவுக்கு அழைப்பு தந்து இங்கே ஷிரடியிலிருந்து பாபானுடைய அனுமதியோடு அவருடைய அருளோடு இங்கே வந்திருக்கோம். குருவை தேடி நாமளும் நிறைய அலைஞ்சி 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 கடைசியாக பாபா கிட்ட தான் வந்து அவரே வழிகாட்டி குரு யாருன்றதை என்ன உணர்த்தினார். இப்போ இந்த உணர்த்தல் எல்லாருக்கும் வரணுன்றதுனால குருவை தேடி இந்த புத்தக வெளியீட விழா அவர் தொடர்ந்து அந்த பணி செஞ்சிட்டு இருக்காரு. அதோட இப்போது குருவை தேடி முடித்ததுக்கப்புறம் அவரை மௌனத்தில் தான் நம்ம உரையாட முடியுன்றதை பற்றி பாபா இங்கே சாய்ராம் தெளிவாக எல்லாருக்கும் அது புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. நம்ம குருவை வணங்க வேண்டும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எப்படி வணங்குறது, அவரை எப்படி வணங்கி நம்ம அவருடைய அருளை அடையிறதுன்றது சிலர் அனுபவப்பட்டவங்க, அது அவங்களுக்கு அந்த வழிகாட்டல் இருந்தால் தான். அதனால் எல்லாருக்கும் ஒரு யாரோ ஒரு குரு உண்டு. அதை நாம் ஆன்மீகமாக நம்ம செய்கிற தெய்வ ஆராதனை மூலமாக அதனுடைய பலனாக தான் நம்ம குருவை அடைய முடியும். குருவை அடைஞ்சதுக்கப்புறம் சர்வமும் அவர்தான். அது ஒரு ஸ்லோகம் சொல்லுவாங்க, விஸ்வம் மத்தியே ஸ்திதம் குரு, குரு மத்தியே ஸ்திதம் விஸ்வம், விஸ்வம் குரு நாச்சோ அந்யோஸ்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்தும் குருவினுடைய சொரூபம். அந்த குருனுடைய சொரூபத்தில் நம்ம எல்லாரையும் குருனுடைய சொரூபத்தில் பார்த்தா அந்த குருனுடைய பூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். நம்ம குரு நம்மளை தேடி வருவார்ன்றது அதனுடைய பொருள். அவருக்கு நம்ம பணி செஞ்சு அவருடைய அருளை பூர்ணமாக அடைய வேண்டும்ன்றது பாபாவும் சில அவருடைய வழிகாட்டுதல் கண்டிப்பாக உண்டு. எல்லாரும் பாபானுடைய அருளை பெற்று அவருடைய வழிகாட்டுதலை அவங்கவுங்க குருவினுடைய சேவை செஞ்சு இந்த வாழ்க்கையை முழுமையடையணும்னு பிரார்த்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.